ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று இருந்தால் கூட யோகத்தை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு விரிவான விளக்கமான விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே சுக்கிர பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்தர காரகன் அப்படிங்கிற ஆடம்பரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கலைகள் சம்பந்தப்பட்ட கலை சார்ந்த விஷயங்களில் நிலை பெறணும் அப்படின்னா அதற்கு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நமக்கு முழுமையாகவே தேவைப்படுது. பொதுவாகவே இந்த உலகத்தில் ஒருவர் சக்கரவர்த்தியாக வளம் வரணும் அப்படின்னா அதற்கு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிச்சயமாக இருக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. சாதாரணமாக ஒரு ஜாதகருக்கு கிள்ளி கொடுக்க வேண்டிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இந்த வெள்ளி சுக்கிர பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட ராசிகள் இருக்கும் பொழுது சொந்த வீடு, ஆட்சி வீடு, நட்பு வீடு அப்படிங்கிற பல்வேறு கோணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட கன்னி ராசிக்கு சுக்கிர பகவான் வரும் பொழுது சுக்கிர பகவானுக்கு நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு ஏற்பட்டுருது. சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இருந்தார்னா மிகப்பெரிய நன்மைகளை, அதாவது வாழும் காலத்திலேயே சொர்க்க வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதே சுக்கிர பகவான் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தார்னா, அதுவும் நீச்சமாயிருந்தார் அப்படின்னா சொல்ல முடியாத சோதனைகளை கொடுப்பாரு. எந்த ஆடம்பரம், எந்த மாதிரி பெண்கள் மூலமாக பெருவாரியான ஒரு மிகப்பெரிய மதிப்பு, சுகபோகம் அல்லது ஆண்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய அற்புதங்கள், இதை எல்லாமே நேர் எதிர்மறையாக மாற்றி அதே பெண்கள் மூலமாக பேரழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த சுக்கிர பகவானுக்கு வந்துருது நீச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தது அப்படின்னா. அப்ப சுக்கிர பகவானுக்கு நீச்சம் அப்படிங்கிறது எது? இருக்கிற 12 ராசிகளில் கன்னி ராசியில சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா உங்க ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல அந்த ஜாதக கட்டத்துல கன்னி ராசியில சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா சுக்கிர பகவான் நீச்சம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர பகவான் நீச்சம் பயந்தது அப்படின்னா அதாவது மிகப்பெரிய கொடுமையான ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம், கடுமையான வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து சந்தோஷமான உலகத்தில் எல்லோருமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி நாம மட்டும்தான் கஷ்டப்பட்டிருக்கிற மாதிரி காலம் முழுவதும் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருந்தால் கூட அந்த கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அப்போ அந்த புதன் பகவான் அதே கன்னி ராசியில் இருந்தார்னு வைங்களே, பொதுவாகவே புதன் பகவான் கன்னிராசியில் இருந்தார்னா ஆட்சி அப்படிங்கிற அமைப்பு, அதே மாதிரி வந்து உச்சம் அப்படிங்கிற இரண்டு அமைப்புகள் இருந்துட்டு இருக்குது புதன் பகவானுக்கு. இந்த இரண்டு அமைப்பு வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா நவ கிரகங்களிலேயே புதன் பகவான் ஒருவருக்கு மட்டும்தான் இருந்துட்டு இருக்குது.
அப்படி இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில வந்து சுக்கிர பகவான் நீச்சமாக இருந்தால் கூட அந்த சுக்கிர பகவானோடு சேர்ந்து புதன் பகவான் இருந்தார் அப்படின்னா நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது உண்மையான விஷயம். வாழுகிற காலத்தில் நம்ம நினைப்போம் இல்லையா, ஒரு சொந்த வீடு வாங்கணும் அல்லது ஒரு நல்ல வேலைக்கு போகணும், ஒரு காரு வாங்கணும் அப்படின்னு வாழ்க்கையில் வந்து வசதி வாய்ப்புகள் ஆசையில் இருக்கும் இல்லையா. நீங்கள் ஆசைப்பட்டது எவ்வளவு ஆசைப்பட்டாலும் வாங்குறீங்க அப்படிங்கிறத விட ஆசைப்படாத ஆச்சரியமான மிகப்பெரிய சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது தர்க்கமே இல்லாமல் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த சுக்கிர பகவான் இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. இந்த சுக்கிர பகவான் மட்டுமல்ல, நவகிரக 9 கிரகங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா விரிவாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.